Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூட்டை குறைக்க உதவும் அருமையான டிப்ஸை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கோடை காலம் ஆரம்பித்து விட்டது. உடலை குளிர்ச்சியாக வைக்க தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் உடல் அதிக உஷ்ணமாவதால் பல்வேறு உடல் உபாதைகளை சந்திக்க நேரிடும். மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு டிகிரி முதல் தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி இருத்தல் வேண்டும். உடல் உஷ்ணத்திற்கு காலநிலை மாற்றம், உணவுப் பொருட்கள் என பல காரணங்கள் உள்ளது. நமது உடல் சூட்டை கட்டுக்குள் வைக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் உடல் உஷ்ணத்தை இயற்கையான வழிகளில் எப்படி பராமரிக்கலாம் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு உடல் சூடு அதிகம் இருப்பதால் தான் பல நோய்கள் ஏற்படுகின்றன. மூலம் போன்ற நோய்களும் ஏற்படுகிறது. உடலில் சூடு அதிகரித்தாலும் பிரச்சனை தான், குறைந்தாலும் பிரச்சனை தான். எப்போதுமே சமமான அளவில் உடல் வெப்பநிலை இருக்க வேண்டும். உடல் சூட்டை குறைக்க டிப்ஸ் உங்களுக்காக இப்போது சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். உடல் சூடு ஓரளவுக்கு மேல் அதிகரிப்பதால் முடி உதிர்தல், சரும பிரச்சனைகள், உள் மூலம் வெளி மூலம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பெரும்பாலும் வாகன ஓட்டுநர்கள், உட்கார்ந்து பணிபுரிபவர்கள், அதிக நேரம் கம்ப்யூட்டரிலேயே பணிபுரிபவர்கள் ஆகியவர்களுக்கே உடல் சூடு ஏற்படுகிறது. உடல் சூட்டை குறைக்க சில வழிமுறைகள் உள்ளது. தண்ணீர் அதிகம் குடியுங்கள். தினமும் சிறிது வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு குறையும். வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்க வேண்டும். சின்ன வெங்காயத்தை அரைத்து விழுதாக்கி அதில் வெந்தயத்தை இருபது நிமிடம் ஊற வைத்து அதனை உலர்த்தி நன்கு காய்ந்ததும் பொடி செய்து தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு குறையும். மேலும் கடாயில் எண்ணெய் சூடாக்கி அதில் வெள்ளை பூண்டு மற்றும் மிளகு சேர்த்து இறக்கி ஆறியதும் அந்த எண்ணெயை கட்டை விரலில் வைக்கவும். இரண்டு நிமிடம் கழித்து கழுவி விட வேண்டும். இதனால் உடல் சூடு குறைந்து மன அழுத்தமும் ஏற்படாமல் இருக்கும். இரவில் தூங்கும் முன் தொப்புளில் நல்லெண்ணெயை விட்டு தூங்க வேண்டும். தினமும் காலையில் பால் குடித்து வரலாம். சர்க்கரை சேர்க்காமல் தேன் கலந்து குடிக்கலாம். அல்லது வெறும் வயிற்றில் காலை எழுந்ததுமே நீச்ச தண்ணீர் குடித்தால் உடல் சூடு குறையும். வெள்ளரிக்காய், தர்பூசணி போன்றவற்றை சாப்பிட்டாலுமே சூடு குறையும். நீர்மோர், பழைய சாதம், கஞ்சி போன்றவற்றை குடித்தாலும் உடல் சூடு குறையும். அவகேடா என அழைக்கப்படும் பட்டர் ஃப்ரூட்டில் மோனோசாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் காணப்படுகிறது. இது உடல் சூட்டை கட்டுப்படுத்த உதவுவதோடு செரிமான பிரச்சனைகளை போக்கவும் பெரிதும் உதவுகிறது. மேலும் இதில் நல்ல கொழுப்புக்கள், magnesium, potassium, vitamin C, vitamin K one, vitamin B six மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் அடங்கியுள்ளன. தர்பூசணி பழம் சுமார் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவீதம் தண்ணீரால் ஆனது. கோடைக்கு ஏற்ற இந்த பழத்தினை அவ்வப்போது சாப்பிடுவது உடல் சூட்டை கட்டுப்படுத்தி கோடை நோய்களிலிருந்து காக்கும். இது உடலை குளிர்ச்சியாக்குவதுடன் சரும பிரச்சனைகளையும் தீர்க்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.